மகிழ்ச்சியான செய்தி 1000 ரூபாய் வர்றது மகிழ்ச்சியா இல்லையா? 100 ரூபாய் தக்காளி 100 ரூபாய் வித்தாலும் மாசம் 1000 ரூபாய் கொடுத்தாங்களா? அது மகிழ்ச்சியா இல்லையா? அதுக்குள்ள அது சொல்லுங்க. அது விலைவாசி ஏறும் இறையும் குறங்கும். அதுக்கு என்ன பண்றது? போய் இவரை கேளு, நம்ம மந்திரி இருக்கிறார் ஒருத்தர், அவரை போய் மோடி கேளு. அவர் தான் நல்லா இருக்கு. இறக்குமதி எல்லாம் நிறுத்தி விட்டாங்க, அதனால இந்த மாதிரிலாம் பண்ணுது. அவரை போய் கேளு, கண்டிப்பா குறையும்.
திமுகவினுடைய முன்னாள் அமைச்சரான ponmudi அவர்கள் திரும்பவும் சில சர்ச்சைக்குரிய விஷயத்துல சிக்கிருக்கிறாரு. முக்கியமா அவருக்கு இப்ப துணை பொதுச் செயலாளர் அப்படிங்கிற ஒரு பதவியை கொடுத்து திமுக அரசாங்கம் திரும்பவும் ஒரு அங்கீகாரத்துல உட்கார வைக்கிறது மட்டும் இல்லாம வெளியே வந்து அடுத்த நாளே லைக் இந்த ஒரு பதவின்னு கிடைச்சு வெளில வந்து மக்களை பாக்குற அடுத்த நொடியா அவருடைய வேலையை ஆரம்பிச்சுட்டாரு. பெண்கள்கிட்ட திரும்பவும் 1000 ரூபாய் கொடுக்குறோம்ல அப்படின்னு சொல்லி மாட்டிக்கிட்டாரு. ஐயோ, அவர் சும்மாவே இருக்க மாட்டாருப்பா அப்படின்னு திமுகவே தள்ள அடிச்சுக்கிறாங்களாமா. மொத்த விஷயத்தையும் போட்டு உடைச்சிருவோம், பேசுவோமா? அனைவருக்கும் வணக்கம். நீங்க பாத்துட்டு இருக்கிறது KALKANDU NEWS, என்ன தீபிகா. முன்னாள் அமைச்சரான நம்ம ponmudi அவர்கள் ஒரு பெரிய பெரிய சர்ச்சையில சிக்கினாரு அப்படிங்கிற விஷயம் நல்லா தெரியும். அதை நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் பார்ப்போம். ஃபர்ஸ்ட் இந்த போர்ஷன்ஸை நான் ஃபுல்லா கம்ப்ளீட் பண்ணிடுறேன். இவர் என்ன பண்ணிருக்கிறாரு, மக்களை போய் பாக்குறதுக்காக லைக் அவர் போயிட்டு இருக்கிற பிளேசஸ்ல நிறைய பெண்கள் இருக்காங்க. அவங்க எல்லாம் வந்து குற்றச்சாட்டா சொல்ற விஷயம், எங்க தக்காளி 100 ரூபா விக்குதுங்க விலை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. தக்காளி 100 ரூபா வித்தா நான் என்ன பண்ண முடியும்? என்கிட்ட சொன்னா நான் என்ன செய்ய முடியும்? அதான் முதலமைச்சர் வந்து கம்மியான விலையில விற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்தெல்லாம் போட்டு 60 ரூபாய்க்கு கூட கொடுத்துக்கிட்டு அப்படி இப்படி வித்துட்டு இருக்காரு, எல்லாம் செய்யறாரு. இதுக்கு மேல நாங்க என்ன செய்ய முடியும்? மனோஜா மோடி, மோடி எங்க இருக்குது, மனோஜ் எங்க இருக்கு? அவர் பேர் பாருங்க கம்பைன் பண்றது. மனோஜ மோடி அவர்கிட்ட போய் கேளுங்க, அவர் பார்த்து பண்ணி விட்டுருவாரு போங்க, அவர்கிட்ட போய் கேளுங்க, குறைப்பாரு. எவ்வளவு வித்தா எனக்கு என்ன தெரியும், எங்களுக்கு என்ன, அவர்கிட்ட போய் கேளுங்க அப்படிங்கிறாரு. மழை வருது, தக்காளியோட விளைச்சல் அப்படிங்கிறது என்னென்னவோ ப்ராப்ளம்ஸ் இருக்குல்ல, எல்லாத்துக்கும் மோடி மோடி மோடினா அவர் என்னங்க பண்ணுவாரு? என்ன மனசாட்சி இல்லாம கேக்குறியப்பா ponmudi நீ அப்படின்னு சொல்லிட்டு திமுக காரங்களே கொம்மு நிறைய அவன் வாயை வச்சுக்கிட்டே சொல்றாங்களாம். ஏன் அப்படின்னா கூடுதலா அவர் சொல்றாரு பாருங்க ஒரு வார்த்தை, அதான் 1000 ரூபாய் கொடுக்குறோம்ல, வருதா இல்லையா, சந்தோஷம் தானே. பெண்களுடைய முகம் மாற ஆரம்பிக்குதாங்க. 1000 ரூபாய் கொடுத்தா தக்காளி எத்தனை கிலோ வாங்க முடியும்? ஒரு கிலோ 100 ரூபாய் விக்குதுன்னா ஒரு 10 கிலோ தக்காளி தானே வாங்க முடியும். அவ தக்காளியை மட்டும் வச்சுட்டு முக முகன்னு சாப்பிடவா முடியும்? நான் அரிசி வாங்கணும், பருப்பு வாங்கணும், எண்ணெய் வாங்கணும். எண்ணெய் எவ்வளவு லிட்டர் விக்குது? ஒரு லிட்டர் எவ்வளவு விக்குது? தக்காளியே இவ்வளவு வித்துச்சுன்னா எப்படி ஒரு 10 நாளைக்கு கூட அந்த மளிகை சாமான் வாங்கி ஓரளவுக்கு அப்படின்னா ஒரு 4 பேர் இருக்கிற குடும்பத்துல, ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன், ஒரு புருஷன் பொண்டாட்டி ஒரு குழந்தை, இன்னொரு ஒரு பெண் குழந்தை ஒரு ஆண் குழந்தைன்னு சும்மா எக்ஸாம்பிளுக்கு இதுதானே ஒரு ஃபேமிலின்னு வச்சா நம்மளுக்கு ஒரு குட்டியா தோன்றது. இந்த 4 நபர்களை வச்சுக்கிட்டு ஒரு வயசானவங்க இருக்கிறாங்க அப்படின்னா இன்னொரு நபரை ஆட் பண்ணிக்கோங்க, 5 நபர்கள் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. என்ன பண்ண முடியும்? அரிசி வாங்கணும், பருப்பு வாங்கணும், வெங்காயம் வாங்கணும், தக்காளி வாங்கணும், அது கூட இருக்கிற வெஜிடபிள்ஸ் வாங்கணும், பேசிக்கா பருப்பு வாங்கணும். இது எவ்வளவு இருக்குல்ல, சும்மா மிளகா பொடி இருக்குது, உப்பு இருக்குது, என்னென்னமோ இருக்குது. 1000 ரூபாயில தக்காளி 100 ரூபா வித்துச்சுன்னா என்ன பண்ண முடியும்? தக்காளி மட்டுமே வாங்கி சாப்பிட்டாலும் ஒரு மாசம் ஓட்ட முடியாது சார்.
1000 ரூபாய் கொடுக்குறோம்ல, 1000 ரூபாய் கொடுக்குறோம்ல, எல்லாருக்கும் வருதா முதல்ல அப்படின்னு நான் கேட்கல. பெண்கள் அங்க இருந்து அவங்களுடைய மூஞ்சி சொல்லிச்சு அந்த மாதிரி. உடனே இவர் அப்படியே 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 வந்துட்டாரு. சரி ஓகே, நம்ம அப்படிலாம் பேசிடக்கூடாது, இப்பதான் நம்மளுக்கு வருது ஒண்ணு ஒன்னா மிஸ் பண்ணிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தலைவர் என்ன பண்ணிட்டாரு, சைலண்டா ஆயிட்டு உடனே வந்து, இல்லம்மா உங்களுக்கு சந்தோஷம் தானே, 1000 ரூபாய் கிடைக்குதுல, உங்களுக்கு சந்தோஷம் தானே அப்படின்னு. அப்பயும் ஒரு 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 அம்மாவோட ஃபேஸ் வந்து அப்படியே தான் இருந்துச்சு. இவ்வளவு விலை வித்தா எப்படி சார், நாங்க எப்படி சார் குடும்பம் நடத்துறது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேசிக்கிட்டே தான் இருந்தாங்க. சரி ஓகே, இதெல்லாம் ஒன்றும் வளர்த்துக்கிட்டு போக கூடாதுன்னு சொல்லிட்டு அங்க இருந்த நபர்கள்லாம் வந்து கிராஸ் பண்ணி ponmudi அவர்களையும் கூப்பிட்டுக்கிட்டு அப்படியே வந்துட்டாங்க. அவங்கவுங்க சரிம்மா சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு களைச்சு விட்டு வந்துட்டாங்க. இப்ப கேட்கக்கூடிய கேள்விகள் என்னன்னா, ஆல்ரெடி எக்கச்சக்க பிரச்சனை, 1-2 கிடையாது சொல்றதுக்கு. பஸ்ஸில் ஆரம்பிச்சுது, எல்லாரும் கோயம்பேடுக்கு போறீங்க வரீங்க, எப்படி போறீங்க, ஓசி பஸ்ல தானே அப்படின்னு சொன்ன வார்த்தை யாரும் மறந்திருக்க மாட்டோம். கூட பக்கத்துல அந்த மேடையிலே உட்கார்ந்து இருக்கிற ஒரு பெண்ணை பார்த்து நீ எஸ்சி தானே அப்படின்னு சொன்ன வார்த்தை, அவரு அப்போ ஒரு மாதிரி சில கேரக்டர்ஸ்லாம் இது சரியா இது தப்பா இப்படி எல்லாம் பேசலாமா அப்படின்னு தெரியாம பேசுவாங்களே அந்த மாதிரியா இருப்பாரோ. அப்படியா இருக்கிறவங்களா இருந்தா இவ்வளோ பெரிய இடத்துக்கு போயிருக்க முடியாது, ஒரு அமைச்சராலாம் போய் உட்கார முடியாது. அந்த அளவுக்கு கூட தெளிவில்லாம பேசுற நபர்களால அந்த இடத்துக்கு போய் உட்கார முடியாது. ஷுவரா they will know. But தாண்டி ஏதோ சொல்றாங்க அப்படின்னா அப்ப யார் அவங்க அப்படிங்கறத நம்மளுக்கு தான் மண்டக்குள்ள வச்சுக்கணும் போல. சரி, இது ஒரு ரெண்டாவது விஷயம் முடிஞ்சுச்சு. அடுத்ததா இப்போ அந்த 1000 ரூபாய் வந்து 1000 ரூபாய் குடுக்குறோம்ல அப்படிங்கிற விஷயமும் ஆல்ரெடியே பேசியிருந்தாப்புல. அடுத்து இதுதான் சிக்கலுடைய உச்சம், சைவம் வைணவம் அப்படின்னு சொல்லிட்டு ஹிந்துயிசமையே கொச்சைப்படுத்தும் வகையில அவர் சொன்ன விஷயங்கள், படுத்தா 5 நின்னா 10, இந்த மாதிரி விஷயங்கள் நான் உங்களுக்கு வீடியோவாவே போட்டிருக்கேன்,
சைவம்னா இப்படி, வைணவம்னா இப்படின்னுச்சான். சைவம்னா படுத்துக்கிறது, வைணவம்னா நின்னுங்கிறது. நின்னுங்கன்னா 5, படுத்தா 10.
அதை நீங்க பார்த்திருப்பீங்க. சோ இது வந்து எவ்வளவு அளவுக்கு தப்பான விஷயம், நீங்க பேசுறது ரொம்ப தப்பு, உங்களுக்கு புரியுதா இல்லையா அப்படின்னு சொல்லி மக்களுடைய வார்த்தைகளை தாண்டி சொந்த கட்சிக்குள்ள இருக்கிற நபர்களே ஆமாங்க நீங்க இப்படி பேசியிருக்க கூடாதுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த சர்ச்சையை மாறுச்சு. சட்டசபையில அவர் போறாரு, வனத்துறை அமைச்சர் அப்படிங்கிறதுனால போறாரு, இந்த விஷயம் முடிஞ்சு போய் அங்க போய் பேசுறாரு பண்றாரு, பெரிய அளவுல ஒன்னும் தெரியல. ஆனா எதிர்கட்சி விடல, எடப்பாடியார்லாம் வச்சு செஞ்சு விடுறாரு. நீங்க எப்படி அந்த மாதிரி வார்த்தைகளை பேசலாம், ஹிந்துஸ்க்கு தவறான விஷயங்களாக இவர் பேசுறது இருக்கு, இவர் என்ன இவ்வளவு கொச்சையா பேசிட்டு இருக்காரு, ஒரு மேடையில அவ்வளவு பெண்கள் இருக்கும்போது, அவ்வளவு ஆண்கள் இருக்கும்போது, அவ்வளவு இளைஞர்கள் இருக்கும்போது, குழந்தைகள் இருக்கும்போது இந்த மாதிரியான பேச்சு அப்படிங்கிறது எவ்வளவு தவறான ஒரு விஷயம் அப்படிங்கிறத நிறைய கேள்வி கேட்கிறாங்க. அவரை என்ன ஒண்ணுமே நீங்க பண்ணல அப்படின்னு சொல்லும் போது சரி ஓகே, இவரை வந்து துணை பொதுச் செயலாளர் அப்படிங்கிற ஒரு பதவியில இருந்தாரு இல்லையா, அதை நாங்க ஃபயர் பண்ணி விட்டுறோம் அப்படின்னு சொல்லிட்டு திமுக அறிவிக்கிறாங்க.
உச்சநீதிமன்றம் உள்ள வருது. இவர் இதெல்லாம் சரியில்லை, இதெல்லாம் ரொம்ப தவறு, இவ்வளவு அளவுக்கு போகும்போது ஒரு எஃப்ஐஆர் கூட ஃபைல் பண்ணாம எப்படி ஒரு அமைச்சரா இருந்துகிட்டு ஒரு பொது பணியில இருக்கும்போது இப்படி எல்லாம் பேசலாமா அப்படிங்கிற கேள்விகள் வரும்போது சொந்தமா நானே வந்து டிசைட் பண்ணி அமைச்சர் பதவியில இருந்து விலகிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ponmudi அவர்கள் முன் வந்தாரு. இது எவ்வளவு அளவுக்கு கான்ட்ரவர்ஷியல். கனிமொழிலாம் வந்து இவர் பேசுனது கண்டிக்கத்தக்க வேண்டிய விஷயம், இதெல்லாம் ரொம்ப பேசியிருக்க கூடாது, ரொம்ப தவறான விஷயம் அப்படிங்கிறாங்க. ஒரு நபர் தவறு செய்யறாங்க அப்படிங்கும்போது அவங்கள தூக்கி தூரமா வச்சிடணும் அப்படிங்கிறது ஒரு நெறியா இருக்கும் சூழ்நிலையில தவறு மேல தவறு செய்யும் போது அவங்களுக்கு எத்தனை வாட்டி தான் தண்டனை கொடுப்பீங்க அப்படிங்கிற கேள்விகளை கூட ஊடகவியலாளர்கள் கேட்டிருக்காங்க. அது எத்தனை முறை அப்படிங்கிறது முதலமைச்சர் தான் வந்து முடிவு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்தும் ஸ்கிப் பண்ணி போயிட்டாங்க கனிமொழி. இது நான் ஏன் சொல்றேன்னா, ஒரு விஷயம் மீண்டும் மீண்டும் நடக்குது. இப்ப நம்ம வீட்டுல ஒரு பேசக்கூடாத அந்த வார்த்தை அப்படின்னு நம்ம குழந்தைங்களுக்கு சொல்லி வளர்க்குறோம் அப்படின்னா, நம்ம அடுத்த வாட்டி பேசுறோம் அப்படின்னா அடிப்போம் அப்படின்னு தெரியும், கரெக்டா? அது பேசாது, வாயை திறக்காது. அந்த வார்த்தை அப்படிங்கிறது தப்பு போல, நம்ம அப்படி யூஸ் பண்ணக்கூடாது, அப்படி பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு என்னவா வேணா அது இருக்கலாம், அடிக்கிறதோ இல்ல அப்படி அப்படி இப்படி என்ன வேணா இருக்கலாம். நம்ம பண்ணும் போது என்ன ஆயிடுறாங்க, கம்முன்னு ஆயிடுறாங்கல்ல. அதுக்கப்புறம் பேசக்கூடாது, தப்பு போல, அம்மா திட்டுவாங்க, அம்மா அடிப்பாங்க, இது பேசக்கூடாது அப்படிங்கிற ஒரு பயம் காமிச்சு வச்சதுனால கம்முன்னு ஆயிடுறாங்க, திரும்ப பண்ணவே மாட்டாங்க. பட் இந்த சினாரியோல ஒரு குழந்தைக்கே அது அவ்வளவு அளவுக்கு புரியுதுன்னா, இவருக்கு வந்து நீ அமைச்சரா கூட வேண்டாம் அப்படின்னு சொல்லி அதுல இருந்தும் போயிட்டு திரும்பவும் இப்படி நீங்க திரும்ப திரும்ப இந்த மாதிரி வந்து எதையாச்சும் ஒரு லூஸ் டாக் விட்டுட்டே இருந்தீங்கன்னா எப்படி பாஸ் அப்படிங்கிறது நிறைய பேர் கேட்கக்கூடிய ஒரு கேள்விகளா இருக்கு. சரி, விஷயம் அதெல்லாம் கிடையாது. 2021ல இருந்து ஆரம்பிச்சு 2025 வரை கரெக்டா ஒரு 4.5 வருடம் திமுகவினுடைய ஆட்சி கொடி கட்டி பறக்கும் இந்த சூழ்நிலையில சிறப்பா ஆட்சி எப்படி இருந்துச்சு? மக்களுக்கு அவங்க ரொம்பவே அதிகமா மக்களுக்கான விஷயங்கள் எல்லாமே சிறப்பா பண்ணிருக்கிறாங்களா, இல்ல மக்களுக்கு விரோதமான ஆட்சி நடக்குதா அப்படிங்கிற பல கேள்விகளுக்கு பல நபர்கள் ஆன்சர் கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனா தொடர்ந்து ஊழல் குற்றச்சாட்டு, லஞ்சம் குற்றச்சாட்டு, இந்த வேலையில ஸ்கேம் பண்றது, அந்த பிரிட்ஜ் கட்டுற ப்ராஜெக்டும் இடிஞ்சு உழருது, மக்களுக்கு ப்ராப்ளம்ஸ் நிறையா, ஒரு குண்டும் குழியுமா, அந்த சாலைகள்ல அவ்வளோ தண்ணி, 4000 கோடி எங்க போச்சு, விவசாயிகளுடைய பிரச்சனை, நெல் மூட்டை கொள்முதல் ஒழுங்கா நடக்கல, அங்கங்க முளைச்சிருச்சு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பேசுறதுக்கு இருக்கும் சூழ்நிலையில நீங்க போய் ஒரு ஹிந்துயிசம ஒரு லேடிஸ இப்படி இப்படி ஒரு மாதிரி டீஃப்ரேம் பண்றாரு இவரு, இவ்வளவு தூரம் பேசியிருக்காரு, திரும்ப நீங்க இப்படி பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு நபர்கள் எல்லாரும் திமுகவை நோக்கி கேள்வி கேட்கறாங்க. என்ன காரணம்? மக்களுக்கு நீங்க நிறைய செய்யணுங்க, உங்களுக்குள்ள இருக்கிற ஆட்களை தூரமா வைக்கிறது கிட்ட கூப்பிட்டுக்கிறது, தூரமா வைக்கிறது கிட்ட கூப்பிட்டுக்கிறது. செந்தில் பாலாஜி அவர்கள் அமைச்சராவே இல்லை அப்படின்னாலும் அவருடைய தலைமையை ஏத்துக்கிட்டு அவர் அவ்வளவு பெரிய ஒரு கூட்டத்தை கூட்டுறாரு, முப்பெரும் விழா அப்படின்னு நடத்துறாரு அப்படின்னு சொல்லிட்டு கரூர்ல நீங்க போறீங்கன்னா அவர் தான் எதுவுமே பண்ணல, தப்பு பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு பதவியில இருந்து நீக்கிட்டீங்கல்ல, இன்னும் ஏன் முன்னுரிமை கொடுத்து வச்சிருக்கீங்கன்ற கேள்விகள் அங்க இருக்கும்போது ponmudi அவர்களுக்கு திரும்பவும் துணை பொதுச் செயலாளர் அப்படிங்கிற ஒரு பதவியை கொடுக்குறாங்க. இது ஏன்? விழுப்புரத்துல ponmudi அவர்களுடைய கோட்டை, Ponmudi இல்ல அப்படின்னா அங்க நம்ம ஜெயிக்கிறதுன்றது ரொம்ப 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 கஷ்டமான சூழ்நிலை. எலெக்ஷன் கிட்ட நெருங்க நெருங்க அந்த நேரத்துல பதவி அப்படிங்கறத நம்ம கொடுத்தா பிரச்சனை. என்ன எலெக்ஷனுக்கா அப்படின்னு கேட்பாங்க. இப்பயும் அப்படிதான் கேட்பாங்க. ஆனாலும் அப்ப இன்னும் சிக்கல். சரி, இவருக்கு மட்டும் நம்ம ஏதாச்சும் பதவி கொடுத்தோம்னா பெரிய பிரச்சனையா போயிரும், நம்ம சேர்த்து இன்னொரு நபர்களுக்கும் சேர்த்து கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க அப்படின்னா, வெள்ளாளர் கவுண்டர் சமூகத்தை சார்ந்த துணை பொதுச் செயலாளரா இருந்த சுப்புலட்சுமி அவர்கள் ராஜினாமா செய்துட்டாங்க. அந்த இடம் காலியா இருக்கு, அதுக்கும் சேர்த்து நிரப்பிடலாம் அப்படின்னு சொல்லி பொதுவா திமுகவுல 5 பொதுச் செயலாளர் தான், பட் இப்போதைக்கு 7 கவுண்டை வச்சு நிரப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, பதவி காலியா இருக்கு அப்படிங்கிறதுனால கொங்குல ஒரு அமைச்சர், கொங்கு பெல்ட்ல அமைச்சரா இருக்கக்கூடிய சுவாமிநாதன் அவர்களுக்கு துணை பொதுச் செயலாளர் அப்படிங்கிற இந்த பதவியை கொடுக்குறாங்க. யாரு கூட சேர்த்து அப்படின்னா நம்ம ponmudi அவர்கள் கூட சேர்த்து இவருக்கும் அந்த பதவி அப்படிங்கிறது கிடைக்குது. சோ இப்ப ponmudi அவர்களுக்கு ஏன் கொடுத்தீங்க அப்படிங்கிற கேள்வியை தாண்டி நிறைய விஷயங்கள் மாட்டிக்கிட்டே இருக்காரு. திரும்ப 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 அவருக்கு பதவி அப்படிங்கிறத கொடுக்குறீங்க, இதுல உங்களுக்கு வெற்றி வாய்ப்பு வரணும் அப்படிங்கிறதுனால தானா அப்படிங்கிற கேள்விகளை தான் அங்க முன்வைக்கப்படுது. இப்ப 2026 தேர்தல் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறது உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கு. விழுப்புரம் இடத்துல இப்ப இவருடைய கோட்டை அவரு இருந்தா மட்டும்தான் அங்க ஜெயிக்க முடியும், அந்த பெல்ட் நம்மளுக்கு கிடைக்கும். உடையார் இனம் எல்லாருமே சேர்ந்து, because Ponmudi அவர்கள் அந்த சமுதாயத்தை சார்ந்தவர் அப்படிங்கிறதுனால அந்த நபர்கள் ஒட்டு மொத்தமா சேர்ந்து நம்ம கூட நிப்பாங்க, அப்பதான் ஓட் போடுவாங்கன்றதுனால இந்த டிசிஷனா அப்படிங்கிறது திமுகவை நோக்கி அனைவரும் கேட்கக்கூடிய கேள்விகளா இருக்கும் சூழ்நிலையில மக்கள் விரோதமான ஆட்சி இதுவா, மக்களுக்கு தேவையான ஆட்சி இதுவா அப்படிங்கிற கேள்விகளோட நிறைய பேர் கொந்தளிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். சோ இந்த அளவுக்கு மாத்தி மாத்தி சண்டை போட்டுட்டு இருக்கிற அந்த ஒரே ஒரு இடம் சீஃப் மினிஸ்டர், அந்த வேட்பாளரா நிற்கக்கூடிய ஆட்கள் ஆகட்டும், சிஎம் நம் முதலமைச்சர் தமிழகத்துக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கெத்து மொமெண்ட்டுக்கு எவ்வளவோ பேர் காத்துட்டு கிடக்குறாங்க. யார் அந்த இடத்த பிடிப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க? 4 முனை போட்டி அப்படிங்கிறது இப்போ நடக்குது. விஜய் அவர்கள் வேட்பாளர்களை மட்டும் நான் சொல்றேன், விஜய் அவர்கள், சீமான் அவர்கள், ஸ்டாலின் அவர்கள், அடுத்ததா எடப்பாடி பழனிசாமி அவர்கள். இவங்க 4 பேர்ல யாருக்கு அதிகமான வாய்ப்பு 2026 தேர்தலில் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்களோ மறக்காம மிஸ் பண்ணாம கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. நிறைய விஷயங்கள் பேசலாம். நிகழ்கால நிகழ்வுகளுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.